அனுதின பரலோக மன்னா, செப்டம்பர் -23. பரிசுத்தவான்களுக்கு ஒரு விசை ஒப்புக் கொடுக்கப்பட்ட விசுவாசத்திற்காக நீங்கள் தைரியமாய் போராட வேண்டும். யூதா 3வது வசனம். நம்முடைய விசுவாசத்தின் நல்ல போராட்டம் திரு வசனத்திற்காகவே இருக்க வேண்டும். இந்த போராட்டம் மூலம் தேவனுடைய குணலட்சணங்களை நாம் காத்து கொள்ளவும் வேண்டும். இதன் பொருள் என்னவெனில், நம் சத்தியத்திற்கு முற்றிலும் நம்மை ஒப்பு கொடுத்து மனித கட்டளைகளுக்கும் அவர்களுடைய விசுவாசத்திற்கும் கொள்கைகளுக்கும் எதிர்த்து நிற்க வேண்டும். அப்போஸ்தலன் சொன்னபடி சுவிசேஷத்திற்காக நான் உத்தரவு சொல்ல ஏற்படுத்தப்பட்டேன் என்று சொல்லவும் வேண்டும். சத்தியமானது தேவனுடைய பிரதிநிதியாகவும் கிறிஸ்துவின் பிரதிநிதியாகவும் இருப்பதால் இதுவே நம் கொடி. இந்த சத்தியத்திற்காக உண்மை போர் வீரர்களாக மரண பரியந்தம் போர் புரிய கடமைப்பட்டுள்ளோம். ரீபிரிண்ட் 3274.
வணக்கம். நம்மளோட இந்த ஆழமான பார்வைக்கே உங்களை வரவேற்கிறோம். இன்னைக்கு நாம பார்க்க போற ஆதாரம் தினசரி பரலோக மன்னா வழிகாட்டியிலிருந்து எடுத்தது. செப்டம்பர் -23 தேதிட்ட பகுதி. இது ஒரு குறிப்பிட்ட வசனத்தை மையமா வச்சிருக்கு.
ஆமா, யூதா 3ஆம் வசனம்.
அதேதான். பரிசுத்தவான்களுக்கு ஒரு விசை ஒப்பு கொடுக்கப்பட்ட விசுவாசத்திற்காக நீங்கள் தைரியமாய் போராட வேண்டும். இது கொஞ்சம் வலுவான வார்த்தையா இருக்கு இல்லையா?
கண்டிப்பா, போராடணும் அப்படிங்கிறதே ஒரு தீவிரமான வார்த்தை தான்.
ஆமா. அப்போ இந்த விசுவாசத்திற்காக போராடுவது அப்படின்னா என்னன்னு இந்த வழிகாட்டி எப்படி விளக்குதுன்னு பார்க்கலான் இருக்கோம். சரி, கொஞ்சம் உள்ள போவோமா?
ஓ, போலாமே. இந்த வழிகாட்டி குறிப்பா அதுல மேற்கோள் காட்டப்பட்டிருக்கிற ஒரு பழைய விளக்கம் ரீபிரிண்ட் 32744 படி பார்த்தோம்னா, இந்த விசுவாசத்தின் நல்ல போராட்டங்கிறது சும்மா மனசுல நம்புறது மட்டும் இல்லையா.
ஓ, அப்படியா?
இது முக்கியமா கடவுளோட வார்த்தையையும் அது மூலமா தெரிய வர்ற அவரோட குணத்தையும் பாதுகாக்கிறதுன்னு சொல்லுது.
கடவுளோட குணத்தை பாதுகாக்கிறது, அது கொஞ்சம் சுவாரஸ்யமா இருக்கே. எப்படி, அதாவது எப்படி மனுஷங்களோட கோட்பாடுகள் இத தப்பா காட்டும்னு இந்த ஆதாரம் சொல்லுது?
நல்ல கேள்வி. இது எப்படின்னா, சில சமயம் மனிதர்கள் அவங்களோட சொந்த கருத்துக்கள், தத்துவங்கள் இதையெல்லாம் கொண்டு வந்து கடவுள் சொன்ன உண்மையான செய்திய, அதாவது நற்செய்திய மாத்திடுறாங்க. இல்லைன்னா அதோட வீரியத்தை குறைச்சிடுறாங்க.
சரி.
அப்படி நடக்கும்போது எது உண்மையோ அதுக்காக நாம நிக்கணும். அதுக்கு என்ன எதிர்ப்பு வந்தாலும் சரி, தனிப்பட்ட முறையில நமக்கு என்ன கஷ்டம் வந்தாலும் சரி, பயப்படாம பின்வாங்காம நிக்கிறது தான் இந்த போராட்டம்னு அந்த விளக்கம் சொல்லுது. இது ஒரு தீவிரமான நிலைப்பாடு தான்.
அப்போ அப்போஸ்தலர் பவுல் சொன்னதா ஒரு மேற்கோள் வருதே இதுல, நான் சத்தியத்தை பாதுகாப்பதற்காக நியமிக்கப்பட்டிருக்கிறேன் அப்படின்னு.
ஆமா, அது பிலிப்பியர்ல வரும்.
ஆமா. அப்போ இந்த பின்னணியில பாக்கும்போது அது வெறும் வார்த்தை இல்ல, ஒரு பெரிய பொறுப்பு மாதிரி தெரியுது இல்லையா?
நிச்சயமா.
அப்போ இந்த சத்தியம் அப்படிங்கறத எப்படி இந்த வழிகாட்டி பாக்குது? அது ஒரு கருத்து மட்டும்தானா?
இல்ல இல்ல, கருத்து மட்டுமா பார்க்கல. இந்த வழிகாட்டியோட பார்வையில சத்தியம்ங்கிறது கடவுள் மற்றும் கிறிஸ்துவோட நேரடி பிரதிநிதி மாதிரி.
ஓ.
அதுதான் நம்மளோட அளவுகோல், நம்ம அடையாளம். ஒரு போர் வீரனோட கொடி மாதிரி வச்சுக்கோங்களேன்.
கொடியா?
ஆமா, எப்படி ஒரு வீரன் தன் கொடிய உசுறு போனாலும் விடமாட்டானோ, அதே மாதிரி இந்த சத்தியத்துக்காக, அதாவது கடவுளோட வார்த்தையோட அவரோட குணத்தோட தூய்மைக்காக கடைசி வரைக்கும் உறுதியா நிக்கணும்னு இது வலியுறுத்துது. இந்த ஓமையே அந்த போராட்டத்தோட தீவிரத்தை காட்டுது.
மரணம் வரைக்குமா? அது உண்மையிலே பெரிய அர்ப்பணிப்பு.
ஆமா, அந்த அளவுக்கு தீவிரமா சொல்லப்பட்டிருக்கு.
அப்போ இந்த போராட்டம்ங்கிறது வெறும் அறிவுபூர்வமான விவாதங்களா மட்டும் இல்லையா? அதுக்கும் மேலையா?
இந்த வழிகாட்டியோட கருத்துப்படி ஆமா, இது வெறும் விவாதம் இல்ல, இது ஒரு நிலைப்பாடு, ஒரு செயல்பாடு. கடவுளோட வார்த்தைய மனுஷங்களோட தவறான விளக்கங்கள்ல இருந்து காப்பாத்துற ஒரு செயல்.
புரியுது.
அறிவுபூர்வமா புரிஞ்சுக்கிறது முக்கியம்தான். ஆனா அதை தாண்டி அந்த சத்தியத்துக்காக வாழ்றதும் அதை தைரியமா மத்தவங்க முன்னாடி சொல்றதும் நிலைநாட்டுறதும் முக்கியம் தெரியுது. இது ஒரு முழுமையான அர்ப்பணிப்பு.
சரி.
ஆக சுருக்கமா சொல்லணும்னா, இந்த வழிகாட்டியின்படி விசுவாசத்துக்காக போராடுறதுனா மனசுக்குள்ள அமைதியா நம்பிட்டு இருக்கிறது மட்டும் இல்ல, அது கடவுளோட வார்த்தை, அவரோட குணம், அவர் சொன்ன சத்தியம், இதையெல்லாம் மனுஷங்க திரிச்சு சொல்லும் போதோ தப்பா போதிக்கும் போதோ அதுக்கு எதிரா தைரியமா விடாப்பிடியா நின்னு பாதுகாக்கிற ஒரு செயல். ரொம்ப ஆக்டிவா செய்ய வேண்டிய ஒண்ணு.
இது நிச்சயமா நம்மளை யோசிக்க வைக்குது. அப்படியானா நீங்க ரொம்ப ஆழமா நம்புற விஷயங்களுக்காக, இல்லனா நீங்க இதுதான் உண்மைன்னு நினைக்கிற விஷயங்களுக்காக நீங்க எந்த எல்லை வரைக்கும் போக தயாரா இருப்பீங்க? ஒருவேளை உங்க சொந்த வாழ்க்கையில எது அந்த கொடி, எது அந்த சமரசமே செஞ்சுக்க முடியாத சத்தியம் அப்படின்னு நீங்களே கொஞ்சம் சிந்திச்சு பார்க்கலாம். இது ஒரு நல்ல வாய்ப்பு இல்லையா? நீங்க இத பத்தி இன்னும் கூட ஆராய்ஞ்சு பார்க்கலாம்.